திருச்செந்தூர் முருகனை எந்த நேரத்தில் சென்று எந்த முறையில் வழிபட்டால் குழந்தை வரம் கிடைக்கும் தெரியுமா? குழந்தை வரம் வேண்டுபவர்கள் திருச்செந்தூர் முருகனை வியாழக்கிழமை சென்று காலை 11 மணி முதல் பகல் 12 மணி வரை, பகல் 1 முதல் 2 மணி வரை, இரவு 8 முதல் 9 மணி வரை இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் முருகனை வழிபட வேண்டும். முக்கியமாக இந்த நேரத்தில் முருகனுக்கு திரிசதி அர்ச்சனை செய்ய வேண்டும். முருகப்பெருமானுக்கு 300 அஷ்டயாத்திரம் படித்து செவ்வரளி, வெள்ளை அரளி, மல்லிகை, மரிக்காழ்ந்து, செம்பகப்பூ ஆகிய 5 வகை பூக்களால் செய்யப்படுவது திரிசதி அர்ச்சனை. இந்த அர்ச்சனை பூக்களை நீங்களே உங்கள் கையால் வாங்கி செல்ல வேண்டும். மேலும் நைவேத்தியமாக எலுமிச்சை சாதம் படைத்து அதனை கேயாவிலுக்கு வருபவர்களுக்கு உங்கள் கையால் தர வேண்டும். அடுத்து கர்ப்பிணி பெண்ணை கிழக்கு பார்த்து அமர வைத்து தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு, பூ, புடவை கொடுக்க வேண்டும். பிறகு மட்டை தேங்காய் ஒன்றை வாங்கி அந்த கர்ப்பிணி பெண்ணிடம் கேடுத்து அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி உங்கள் வயிற்றில் குழந்தை இருப்பது பேயால் கட்டி கேளுங்கள். பிறகு முருகனுக்கு 33 நெய் தீபம் ஏற்றி 33 முறை முருகப்பெருமானை சுற்றி வர வேண்டும். அந்த மட்டை தேங்காயை வீட்டிற்கு எடுத்து வந்து பூஜை அறையில் வைத்து வழிபடுங்கள். கர்ப்பம் உறுதியான பிறகும் இந்த வழிபாட்டை செய்யுங்க. குழந்தை பிறந்த பிறகு அந்த மட்டை தேங்காயை திருச்செந்தூர் கேயாவிலுக்கு எடுத்துச் சென்று முருகப்பெருமான் சன்னதியில் வைத்து வணங்கிவிட்டு அதை கேயாவிலேயே வைத்துவிட்டு குழந்தை பேரில் ஒரு அர்ச்சனை செய்துவிட்டு வர வேண்டும்.